பொட்டி மகனே, காரியம் அத்தனை இன்னைக்கு ஏழா தானே நிக்கிறே. எடுத்த காரியம் இன்னைக்கு அத்தனையும் இன்னைக்கு சாணேர்னு முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது. சுமையும் இறக்கிறதுக்கு வழி மொத்தத்துல இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குது. இதுல இருந்து மீட்டு எனக்கு சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மறுபடியும் சொல்றது புரியுதா? கலங்க வேண்டாம், நானுக்கும் தகுதி மணியில தாயும் தகப்பனுமா கூட வந்துருங்க. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். வந்து நில்லப்பா. இந்த ஆங்காரத்தை பொறுப்பு எம்பட்டு எங்க சுற்று நான் பாத்துக்கிறேன். என்ன பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு போடலாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு போ. முத்துமா காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறேன் போ.
வைப்ரேஷன்.
அடியா தாயி, அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு ஒண்ணு சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறே உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு வட்டியில வந்து நிக்கிறப்பா. உன்னோட வட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி தலைக்கு மேல சுமச்சேந்து இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம். இன்னைக்கு நாளா தீக்கால கூட தசை மாதிரி போயிடுதப்பா. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? தாளா மரமான தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அரைச்சு பார்த்துட்டாங்கப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த கருப்பை நானுக்கு ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தியா? பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்த அதுக்கு விட கிடைக்கலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நானுக்கும் தகுதிமான இல்லை. இந்த கருப்ப கோட்டையில வந்து உன்னை ஆனாமரம் தலைவர் மாதிரி நான் அந்த காரியத்துக்கு முதல் உத்தரவு போடுறேன் ஆயா. புரிஞ்சுதா? அந்த காரியத்துக்கு முதல் உத்தரவு போட்டு உன்ற பட்டி கூடவே வந்து முடிச்சு கொடுத்த ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு தந்தார். இந்தா இது போக்குவரத்துல வச்சுக்கோ, நான் வர்றேன். தாயே, இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமா போய் நிக்குதாயா? இல்லத்துக்குள்ள இன்னைக்கு தெளிவில்லை. இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இந்த கருப்பை நானுக்கும் தகுதிமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிப்பேன். பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துருவேன். சிக்கலுக்கு விட கொடுத்து ஆளாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கொடுத்துருந்தாய். தகுதிமான இல்லை. இந்தா தனியா வை, இதை கூட இல்லத்துல வை, மத்த நான் பார்த்து பூச்சி குளிச்சோம்.
அப்படி போயிடும்.
அடியா நான் சொன்னதெல்லாம் நெசமா பொய்யா? ஒண்ணும் பயப்படாத, இந்த கருப்பை நான் இருக்கணும்ல, தாய் அப்புறமா கூட வரேன்னு சொல்லிட்டுனே, அப்புறம் நீ ஏன் கவலைப்பட்டு கிடக்குற? அத்தனை மீட்டு சாதிச்சு போல தகுதி மண்ணில் பாத்திரலாமே. என்ன அதைத்தான் சொல்ற, பாத்திரலாமாங்கிற. அது ஒண்ணுதானா, மத்ததெல்லாம் இல்லையா? அதைத்தான் சொல்றேன், மீட்டு போடலாமாயா? இது சத்திய வாக்கிய. பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறைச்சலுத்து முறத்தில் பாயிட்டுப்பா. முத்து மோகாமிச்சு முறையா மீட்டு போறேனப்பா, உனக்கு ஒண்ணு வருவேன், புடிச்சுக்கணும். இந்த போக்குவரத்துல வச்சுக்க. அரியா முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன். ம்
பேசுங்க சாமி.
தாயே இங்க வாதாயே, பட்டி விண்ணப்பட்டு போச்சாயா? மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெச மாதிரி போச்சு உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கம் மரபொருளா சொல்றேன், இல்ல உடச்சு பேசிச்சா சொல்றது புரியுதா புரியலையா?
நீங்கள் சொல்லுங்க சாமி, எப்படியோ பண்ணுங்க சாமி.
மாடு ஒரு பக்கம் தாயி உன்ற பட்டி விண்ணம்பட்டு போச்சாயா? மருமகன் தெசை விட்டு தெச மாதிரி போயிட்டா.
பேசுங்க பாட்டி.
ஆமாவா இல்லையா சொல்லணும்.
போயிட்டா சாமி.
ஆ ஆமா சாமின்னு சொல்லுங்க.
தாயி மறைச்சே பேசிடலாம, ஒண்ணு கலங்க வேண்டாம். மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெச மாதிரி போயிடுச்சாயா? தெச மாதிரி கண்ணை கொண்டு வந்து பட்டியல் விட்டு வேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? அல்ல தாயே உன்ற பட்டி விண்ணப்பட்டு நிக்கிறாயா?
சாமி சொல்றேன்
விண்ணப்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து என்ற குடும்பத்தையெல்லாம் வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நீ கைக்கு அடங்க மாட்டேங்குது. அடக்கி கொடுத்து பேர் வாங்கி போடலாம், கொண்டு வந்து சேர்த்தறனாயா? இது சத்திய வாக்கு. சில நிற குறை இருக்குது, அதெல்லாம் மாத்தி போடலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு வர்ற வாரம் முறை செலுத்திட்டு போய் மூணு அமாவாசை என் பட்டியில வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. அம்மாவாசை முடிஞ்ச கையோட விட தரம்போ, விட கொடுத்து கொண்டு வந்து சேர்த்துறனாயா, கொண்டு வந்து இந்த பட்டியல் நிறுத்து. இந்த அப்படி வா,
வாங்கிக்கிட்டக்கா கனி பிடிங்க பண்ணிடுங்க.
இங்க வா. உன்ற தேவாதியும் பேச மாட்டேங்குது, மத்த தேவாதியும் பேச மாட்டேங்குது. என்னடா நாம இத்தனை பாடுபட்டுட்டு வந்துட்டு நிக்கிறா, இப்படி வந்து நிக்கிது அப்படின்னு கவலைப்பட வேண்டாம் ஐயா. உன்ற தேவாதியும் விளையாட வச்சிடலாம். அதே மாதிரி உனக்கு பாதுகாப்பா கொண்டு வந்து நிறுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல ரெண்டு பேர் வந்து நிக்கிறப்போ போ வரணும். தாயே போட்டி மகளை இன்னைக்கு ஆளா பிறந்த அவதூறா நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனை தத்தளிச்சுட்டு போயிடுது. இன்னைக்கு தத்தளிச்சு போற பட்டி, இன்னைக்கு தடுமாறி போற பட்டி தடம்ல தடுமாறாம கொடுங்க பட்டியல் நிறுத்து அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி. இதெல்லாம் என்னென்னமோ நடந்து போச்சு, இதெல்லாம் மீட்டு போடலாம். மீட்டு இதே பட்டியல் உன்னை ஆளாம தலைமை தலையை வச்சு கைப்பத்தி கொடுத்துறனாயா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கணி ஏற்பட்டு நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ, கைப்பற்றி தந்துடுறேன். புரிஞ்சுதா? இந்த அப்படி பயப்படாத போ. ம் ஐயா கருப்பன் கோட்டையில வந்து நிக்குது, தடுமாறி வந்து நிக்குதே.
ஐயா சொல்லப்பா. ஆமாப்பா.
காரி மத்தனை தசி விட்டு தசை போயிடுதப்பா.
ஆமாப்பா.
தசை மாதிரி போன தசையை நீ கையில கொண்டு சேர்த்தி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சரி. ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
நீயும் எத்தனையோ தேவை ஒரு கொண்டாய் கிட்ட போய் கேட்டுட்டு இருந்தியா?
ஆ
கொண்டாய் கிட்ட போய் கும்பிட்டேன்னு சொல்றேன்.
ஆமாப்பா.
அந்த ஆயால ஒண்ணும் செய்யலன்னு நினைக்க வேண்டாம், அனுப்பிச்சு வச்சுட்டா பாரு.
சரி ஐயா.
அவளை விடாத கும்பிடு, ஓட்டிமானா சூது போட்டு நடத்தி போடலாம் பாரு.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரிப்பா. ஆமாப்பா.
மொன முடியாத மீட்டு கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
இது சத்திய வாக்கு.
சரிப்பா.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும்.
சரிப்பா.
ஏன்னா வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரிப்பா.
இந்த ஆங்கார கருப்பை மீட்டு இதே பட்டியல் உன்னைய அலங்கரிச்சு காமிச்சிடறோம்.
சரிப்பா. சரிப்பா. குடும்பம்.
ஐயா தாயே ஒண்ணும் பயப்பட வேண்டாம். தங்கத்துக்கு தடம் கேட்டு வந்து நிக்கிறியா? தடை போட்டுடலாமா ஐயா? என்ன சொல்லு, தடை போட்டுடலாமா?
போட்டலாம்
போட்டுடலாம். தகுதி மாநில இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் ஐயா. இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட பாதை காமிச்சிருந்தாயா, முடிச்சு கொடுத்துருந்தாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? மூணு அமாவாசையை பட்டியல் வந்து இல்லப்பா. மூணு அமாவாசைகளை முத்து போட்டு கொடுத்துட்றேன். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. உன்ற கையால வந்து தரணும். புரிஞ்சுதா? கொண்டு வந்து முறை செலுத்துற கையோட அங்க அதிசயத்து காமிக்கிறேன் முடிச்சு கொடுத்துட்றப்பா. இந்தா சொன்னது புரிஞ்சுதா? புரியலையா?
புரியுது.
போவா தாய். ம் தாயே பொட்டி மகள தடுமாறி போய் வந்து நிக்குதா தாயே?
தள்ளி நில்லுங்க.
உண்டா இல்லையா அடியா? இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி போகுதாயா. உடம்பு ரீதியாவும் சரி உள்ள ரீதியாவும் சரி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி போய் நிக்குது. எத்தனையோ பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு. இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குதுன்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்குது. இருள் மங்கி போச்சு, இல்லத்துக்குள்ள அமைதி இல்லை, எல்லாம் கை கடக்க மாட்டேங்குது, திக்காலுக்கு நான் ஓடுது. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு முனையை நீக்குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா இல்ல இல்லையா? அதே மாதிரி கை சேர வேண்டியதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சிக்கல் பண்ணி பாக்குறாங்க. இதுக்கும் விலை கொடுத்து பேர் வாங்கி போடலாமா ஐயா? என்னை நம்பி வந்துட்டு இல்ல தாயி, நான் சொல்ற கடுக்கு வந்து நில்லு. அத்தனைக்கு தாயி இது மொண்டிக்கட்டுல போட்டு பாக்குறாங்க. புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டுல போட்டு பாக்குறாங்க ஐயா. நீயும் எத்தனையோ திசை போய் பார்த்துட்ட, எந்த திசையிலும் விடை கிடைக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? எட்டு நாளுக்குள்ள விட தரப்பா. எட்டு நாளுக்குள்ள கட்ட உடைச்சிச்சு. இதே பட்டியல் உன்னை நிலையா நிக்க வைக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்புல பொய்ச்சாமி நினைச்சுக்காயா. புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூளில் கட்டி கொண்டு வந்து என் பட்டியில முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. அதிசயத்துக்கு காமிக்கணும். போ வர தாயே. என்ன வேணும்? குழப்பா குடும்பம் அமைய மாட்டேங்குது. இது இது ஏழு ஒவ்வொன்னா வரணும் இல்ல, இதுவும் அமைய மாட்டேங்குது. இல்லத்துலயும் நிம்மதி இல்ல, தொழில் முறையுமே இன்னைக்கு ஏனாதானா நிக்குது. அது போக கண்ணு இன்னைக்கு கண்ணுன்னா ஆறு பெத்தகண்ணு பெத்தகண்ணு என்னென்னமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நானுக்கும் தகுதி மண்ணிலே இந்த ஆங்கார கருப்ப எல்லாம் தாயின் கொஞ்சம் உடம்பு ரீதியா தொந்தரவு பண்ணுதாயா, புரிஞ்சுதா? நீ என்னமோ ஆயிடுச்சு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி பயந்துட்டு நிக்காத. அதெல்லாம் கேட் போட்டாச்சு, ஒண்ணு கலக்கமான கை கால் வராம கிடந்தது இன்னைக்கு நடையோட்டி கொடுத்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் புலம்பிட்டு நிக்குது உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்படாத, மீட்டு தரனாயா. இது சக்தி பாக்கு. அடுத்த நட வரும்போது சந்தோஷமா வருவோம். இந்த ஒன்னை வந்து அறுத்து ரசம் போட்டு கொஞ்சம் கொடுத்துரு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். போ வரேன். தாயே அடியா, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே.
பேசுங்க, வாயில பேசுங்க.
இல்ல மத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சேரிக்கு இன்னைக்கு தடுமாட்டத்தில் நிக்குதப்பா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு செல்வாக்கு இல்லாம
பேசுங்க. சாமி சொல்றது.
இன்னைக்கு அத்தனை விதத்திலுமே சோதனை நடக்குது. அந்த சோதனையிலிருந்து மீட்டு கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம் மாயா. அத்தனை சவாலுக்கு விட போட்டலாம், புரிஞ்சுதா? விட போட்டு உன்ற பட்டிய அள்ளிப்படியாவது உனக்கு அம்பாரம் போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. சில முடக்கம் இருக்குதாயா, அந்த முடக்கத்தை இன்னைக்கு வெடியிருக்குள்ளாரே மாத்தி போடலாம், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும் தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்படி முறையா மீட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. இந்தாவா உனக்கு இது புடிச்சுக்கோ. உனக்கு வேறலுக்கு வந்தது உனக்கு தர்றேன். இந்த அப்படி போன வரோம், புரிஞ்சு? அடியா என்ன வேணும்? தலைக்கு மேல போயிடுது, புரியலையா? தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமையுமே இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கெல்லாம் ஏமாந்த பொழப்பு உண்டா இல்லையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு தடுமாறி போயிடுச்சு. இன்னைக்கு தடுமாறத்துக்கு விட கொடுத்தா அது வந்து பாதுகாப்பு பண்ணி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒரு குட்டுங்கிறது ஒன்பது குட்டை போட்டுட்டு வந்து என் பட்டியல் நின்னு வாழை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சொல்றது புரியுதா புரியலையா? கடன் பிரச்சனையப்பா, கடன் பிரச்சனை தலைக்கு மேல ஏறி போச்சு. தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. ஏமாந்த பொழப்புன்னு சொல்றேன். இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு ஒரு வழிவகை பண்ணி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? இது மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்ற கடுவுக்கு வந்து நிக்கணுமே, வர முடியுமா? ரெண்டு வாரம் வந்து மூணு அமாவாசை கையேந்திட்டு போ. ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கணுப்பா. திசை காமிக்கிறேன் போ, அந்த திசைக்கு போ. அதுல இருந்து மீட்டு கொடுத்து படிப்படி படிப்படி மீட்டு போடலாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லடையோட முறை செலுத்தி மறுபடி பாயிட்டு போ, மீட்டு தரப்போ. சொல்றது புரியுதா புரியலையா? அடியா தாயி, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து விடை தேடி நிக்குது இல்லையா? விட கொடுத்துடலாமாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னிலிருந்து கோட்டைக்கு பாதுகாப்பு வந்துடுறேனாயா, புரிஞ்சுதா? எடுத்த காரியத்தை மீட்டு தீராத குறையும் மீட்டு கொடுத்துறேன். இது சத்தியமா புரியுதாய்? சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? இந்த போக்குவரத்துல போய் இந்த கனி வாரத்துக்குள்ள ஒரு மாற்றம் தரணும்.
ஐயா தாயி என்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, சவால் போடுறாங்க, விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி.
நான் சொன்ன அம்மாவாசை கடுக்குள்ள முடிச்சு கொடுக்கறனாயா, என்னென்னமோ செய்தி வருது ஏதேதோ வருதுன்னு சொல்லி புலம்பிட்டு நிக்க வேண்டாம் ஐயா.
ஆமாம் சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
என் பொறுப்புல நான் சொல்லிட்டேனே, நியாயம் ஏதோ அதை செய்ய, புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நியாயம் ஏதோ அதை செய்வ, தவறுக்கு கூட வரமாட்டேன் அப்படிங்கிறது நான் தவறு செய்யறேன்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நியாயத்தராசி என் பட்டியல சரியா நிக்கணும், ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி சாமி.
இன்னைக்கு நம்பி தான் வந்துட்டு இருக்கிறேன், விடு பாத்துக்கிறேன்.
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி.
வச்சுக்கோ ஐயா, உனக்கும் அப்படித்தான் எல்லா காரியத்துக்கும் கூட வந்து நிக்கிற. இந்த அமாவாசை வந்து தேவாதி காரியத்துக்கு கூட வர்ற, அது போக உனக்கு ஒரு திசை காமிக்கிறேன், அதுல காரியத்தை முடிச்சு போடலாமா?
சரி சாமி. சரி. சரி.
புரிஞ்சு?
சரி சாமி.
அப்ப சொல்றது என்ன, அமாவாசை முடிஞ்ச கையோட தேவாதிக்கு ஒரு முறை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் உனக்கும் ஒரு தடம் காமிக்கிறேன்னு சொல்றேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அந்த தடத்துல போயிட்டீங்கன்னா அத்தை போட்டு கொடுத்துட்றேன், காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சோறாக்குறதுக்கும் ஆள் இல்லை, சோறு திங்கிறதுக்கும் முடியறது இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி போல இதெல்லாம் உடைக்க கூடாதுன்னு பார்த்தா என்னை உடைச்சிட்டீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. இல்லை சாமி, உண்மை அதுதான் சாமி.
இந்த படி வா, ஓ நான் வர்றப்போ.
சரி சாமி. சரி சாமி.
அட மலைக்கு கீழே இருக்குது போ.
சரி சாமி.
ஏன் கட்டிப்பாங்க கோட்டையில கொடி நாட்டி போடலாம் தைரியமா நில்லு.
சாமி. சரி சார்.
இன்னைக்கெல்லாம் தடுமாறி வந்து நிக்குது.
ஆமாங்க சார்.
காரியம் கை கூட்டல, காரியம் என்ன இது வரைக்கும் இத்தனை நாளா இழு இழுன்னு இழுத்து பாக்குற இழுவைக்கு வரமாட்டேங்குதப்பா.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
அதை முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
அது போக இல்லத்துக்குள்ளார எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா.
ஆமாங்க சார்.
ஒரு சாணம் ஏறினா ஒரு முளைஞ்சு இருக்குது.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி காரியத்தையும் மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சார்.
உத்து போட்டலாம், புரிஞ்சுதா?
சரி.
பாத்துக்கலாம். நானுக்கு தைரியமா சில இடைஞ்சல் வந்து நிக்கிறப்பா, அந்த இடைஞ்சல் களைஞ்சு போடலாம்.
சரி சார். சரி.
களைஞ்சு பேர் வைத்து ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரி, கண்டிப்பாக.
வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏறப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சார்.
வர்ற வாரமே கட்டை உடைக்கிறேன்.
சரி.
கட்டை உடைச்சு தசை காமிக்கிற முடிச்சு போடலாம்.
சரி.
போ வரோம். ஐயா, இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து என் மேல தலைக்கு மேல பாரத்தை போட்டுட்டேன்.
அப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்க.
செமந்தெல்லாம் புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து விட தருவேன்.
சரிங்கப்பா. சரி.
இந்த ஆங்கார கருப்பம் கூடவே வந்துடனப்பா.
சரிங்க.
நீ சொன்னபடி நான் கேட்டுக்கிறேன், புரிஞ்சுதா?
சரிங்க.
கலங்க வேண்டாம், முடிச்சு தந்துடுறேன்.
சரிங்கப்பா.
மறுகளை மாஞ்சி போடலாம். இந்த அம்மாவாசைக்கு ஒரு அதிசயம்.
சரிங்க. சரிங்க.
அமாவாசை முடிஞ்சு கெடுவுல ஆடி பூ போச்சு, சோறு செலவு பார்த்தல.
சரி.
சொல்லுங்க, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
இந்த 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 போ வர.
சரிங்க.
தாயே அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். சாணு முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து தொழில் முறையிலும் சரி இல்லத்திலையும் சரி எல்லா விதத்திலுமே இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு வந்து நிக்குது. இதுக்கு விட கொடுத்து அந்த குறையும் நீக்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக கொஞ்சம் சும சேர்ந்து போச்சா? சும சும தலைக்கு மேல சும, கடன் சுமை சேர்ந்து போச்சு. இதையும் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? நான் சொல்ற ஏடு புரியுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பு உனக்கு மொன முடியாத முடிச்சு தந்துடுறேன். இது சத்தியமா. இந்த போ, முதல் தொழிலு கூட வந்து நிக்கிற வாதாய் போ. நான் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போதாய் விட தரப்போ. அடியா தாயே, சும சேர்ந்து போச்சு, சுமை இறக்கறதுக்கு வழி தெரியல. இதுல இல்லம் தப்புமா உள்ளம் தப்புமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இதுல என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து இன்னைக்கு கடா கூர்ல என் பட்டியல வந்து நிக்கிற. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து மாற்றத்தை தரனாயா. நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல வந்து கையேந்து தாயி விட கொடுத்துறேன்.
படி படி படி, கிட்ட வராதீங்க.
கிட்ட வரக்கூடாது, நல்லா புடி, பதறாத புடி.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தொங்க விட்டு பிடிங்க. அம்மா பதறாதீங்க, அப்படியே பிடிங்க.
இந்த அடியா ஒன்னு தலதேச தனி மாத்திரு, ஒன்னு பத்திரம் வச்சுக்கோ, கூடவே வர்றோம்.
வாங்கிக்கிங்க.
தாயே எல்லா குறைக்கும் விட கேட்டு நிக்கிற. என் பட்டியல வந்து நீ என்கிட்ட வாக்கு கேட்கணுங்கிறது இல்லையா? என்னை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாவே போகுது. புரிஞ்சுதா? அக்னியா முழங்குது உண்டா இல்லையா? அக்னியா முழங்குது, ஆற பெருகுது, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? வெத்ததுக்கு அத்தனையுமே இன்னைக்கு திக்கால் குரல ஓடி நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டு நிக்குது. தனியா ஓ மகன் கலங்காத தாயி, அத்தனை அக்னிக்கும் விட கொடுக்கறப்போ இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம். அம்மாவாசை முடிஞ்சுக்க ஐயோ நீ நினைச்சபடியே பதினஞ்சு நாள்ல முடிச்சு கொடுத்துருந்தாங்க. புரிஞ்சுதா புரியலையா?
நீ போங்க.
ஐயா தாயே ஒட்டி போகல, என்ன கை விட மாட்டேங்குதா? காரியம் தவிர்த்துட்டே போகுதா? தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. இதுக்கு விட கொடுக்க முடியாம தொழிலும் ஆரம்பிக்க முடியாம இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது. சிக்கல் வந்து நிக்குது. அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கண்ணும் இன்னைக்கு இடம் கூட நிக்குது.
ஆமாப்பா, ஆமாப்பா.
உண்டா இல்லையா? அம்மாவாசை அம்மாவாசைக்குள்ள விட தரேன் நாயா. நான் சொன்ன அம்மாவாசை கடுவுக்குள்ள ஒன்றரை பட்டிக்கு முத்து போட்டு முடிச்சு கொடுத்துருவேனாயா. இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றத்தை தந்துடுறேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். முதல்ல அதை தடுத்து நிறுத்தி வைக்கிற, படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ வர்றேன் போ. ம் அடியா சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியா? இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிடுது உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. முதல்ல அதுல இருந்து மீட்டு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உள்ளமும் தடுமாறி போச்சு, உடலும் தடுமாறி போச்சு உண்டா இல்லையா? கலங்காத கலங்காத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், புரியுதா? மீட்டு தரேனப்பா.
பேசுங்க. சரிங்க சாமி, போய் பேசுங்க.
என் பட்டிக்கு மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ, கலங்காத. மூணு அமாவாசை என் பட்டியில வந்து நில்லு. வர்ற அமாவாசை அன்னைக்கு ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ. நீ ஒன்னும் பயிரிட்டு கிடக்காத. வர்ற அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் தர்ற. மூணு அமாவாசைகளும் முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம்.
கிளம்பி பக்கத்துல போகணும்.
அடியா தாயே, நில குழஞ்சு வந்து நிக்கிறப்பா. ஒரு சான் ஏறினா ஒரு முளை ஜரிக்குது, ஆதாயம் பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள எல்லாமே தடுமாற்றத்தோடு நிக்குதப்பா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், நிம்மதியை தூங்க முடியாதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு எடுத்த காரியமும் கை கூட மாட்டேங்குதாயா. நாலா பக்கம் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. இதுக்கு விட கொடுத்து அங்க ஊர்ல சிக்கலுக்கு அந்த சிக்கலுக்கும் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே தாயி. மீட்பெல்லாம் இரு, என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பை இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரமே விட கொடுக்கறனாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி அந்த நலக்கத்தையும் காப்பாத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா? மூணு அம்மாவாசை கெடுவு, மூணு அமாவாசைகளை முடிச்சு கொடுத்துறேன். என் பட்டியல வந்து கையேந்திட்டு போ. முத்து மோகம் காமிச்சு தர முடிச்சு. இதை நீ பத்திரமா தொழிலுக்கு வச்சுக்கோ. தாய் ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோணும், ஒன்னு செல்வாக்கு வைக்கிறோக்க வை, ஒன்னு நாலா சாப் தொடச்சு சுத்தி வீசிடு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். போவரமா அடியா. என்ன வேணும்? காரியா
கடன் பிரச்சனை ஓவரா இருக்கு.
காரியா தவிர்த்துக்கிட்டே போகுது இல்லையா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பத்து பணம் வந்தா இருபது பணம் தெண்டா. ஏமாந்த பொழப்பு. கருவறுத்து வேடிக்கை மாட்டாங்க ஆயா, கருவறுத்து வேடிக்கை மாட்டாங்க, புரிஞ்சுதா? அட ஒட்டி மகமே, அட பூத்த செடி பூத்த செடி காயாச்சுரா. அட காய் கனியாகிறதுக்குள்ள வறண்டு போச்சப்பா இல்லையா? ஒட்டி பாரு, இன்னைக்கு ஆனா மரமாட்ட தலைஞ்ச பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதப்பா. மூணாண்டு காலமா முளைக்கு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாப்பாடு வந்து நிக்குது. இன்னைக்கு பட்டி இன்னைக்கு மொட்டைக்கு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு கை கொண்டுட்டு சிரிக்கிறாங்க ஆயா, உண்டா இல்லையா? கால சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து போடுச்சு. இதை விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து என்கிட்ட முறை போட்டுட்டு இப்ப நிக்கிறேன். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகைமான, புரிஞ்சுதா? விட கொடுத்தலாமப்பா. திசை காமிக்கணும், அதுக்கும் விட கொடுத்து அவங்களுக்கும் பாடம் கப்பி சுட்டலாம், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த பாலத்து கருப்பு பக்கத்துணையா நின்று வர்ற வாரம் கட்டை உடைச்சிடனாயா. கட்டை உடைச்சு நடைக்கு நட படிக்கு படி மீட்டு அள்ளி கொட்டி அந்த சிக்கலுக்காக விட தரேனப்பா. ஆதாயத்தை காமிச்சா தன்னை போல கடன் அடையுது, மீட்டு கொடுத்துறேன். இது பத்திரம் வச்சுக்கோ, இது நீ வச்சுக்கோ. இதாதாயி சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? இந்த பாலத்து கருப்பு தாயும் தகப்பனுமா கூட வரேன் விட தரப்போ.
புரியுது சாமி. சாமி.
ஐயா தாயே குறை தேடி வந்து நிக்குது, மீட்டு போடலாம் ஐயா.
சாமி. ஆமாம், கண்டிப்பாக.
புரிஞ்சுதா?
சரிங்க,
இந்த பாலத்து கருப்பை முன்னாடி அதிசயத்தை பாத்தியா?
பார்த்தேங்க.
அதே அதிசயம் ஒன்றரை பட்டியலும் காமிச்சிருனாயா. என்னை நம்பி சரணாகதி அடைஞ்சா போதும்.
சரி
இந்தா இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறோன்னு இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு ராத்திரி நீ இதை மென்னு தின்னு முழுங்கிறோன்னு.
ஓகே.
இந்தா தாயி விட்டுறாத, இதை உரிச்சு தின்னு போடணும்.
சரி சரி சரி
நீங்க இதை நீ உரிச்சு தின்றோன்னு
சரி.
ரெண்டு பேரும் மடியாந்துங்க.
கை
இதை பத்திரமா வச்சுக்காயா.
சரி
இதை தினம் கொஞ்சம் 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 முழுங்கி வரணும். நீ தான் புரிஞ்சுதா? இந்தா அடியா வாங்கிக்க. இந்தா இது எப்படி வேணாலும் பண்ணிக்க, நானே வர்றேன்.
சரி சார். சரி சரி.
போ. என்ன வேணும்? மறுபடியும் கோணக்கிளி பாடியுது அப்படின்னு கேக்குறியா?
ஆமாங்க.
அதெல்லாம் பாயாதுடா. அல்லையில பொத்த அழகு சூடு போட்டுலாம் கம்முனு.
சரி சார், சரி சார்,
புரிஞ்சுதா? அட அடியா, நான் சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுது சார்.
நீ சந்தேகப்படுறத முதல் விடு.
சரி சார்,
புரிஞ்சுதா? சந்தேகப்படுறத விடு. அங்க காரியத்தை மாத்தியாச்சு.
சரி சார்.
நீயா போட்டு பொழப்பி, நீயா உன்ற மனசுக்கு எடுத்து உன்ற உடம்பையும் கெடுத்துக்கிறியே.
ஆமாம் சாமி.
அப்ப இந்த கருப்பு மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லை சாமி, அப்படி இல்லை, இல்லை சாமி, அப்படி அப்படி இல்லை சாமி.
நீ இல்லையா? இல்ல இல்லைங்கானே இதே மாதிரி தான்.
சாமி
புரிஞ்சுதா? நீ உண்மையாத்தான் நினைக்கிற, ஆனா இப்ப இல்லைன்னு வருது பாத்தியா? நீ இருடா.
இல்லை சாமி.
அட இல்ல அப்படின்னா நான் உன்னை நம்பிக்கை வச்சுக்கிறேன்னப்பான்னு தான் சொல்றேன். ஆனா அங்க பாசம் மாறுது பாத்தியா? அந்த மாதிரி அங்க இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. புரிஞ்சுதா?
சரி சாமி.
அழுது புலம்பி ஆறா பெருகி உன் உடம்பு கெடுத்துக்காதடா. அப்ப நான் என்ன கோடாங்கடா?
இல்லை சாமி.
என் பொறுப்புல விட்டுட்டு நீ நிம்மதியா இருக்கிறியா இல்லையா?
சரிங்க
சொல்லு.
சரிங்க
விடு, அம்மாவாசைக்குள்ள பாத்துக்க. போ வரம்போ.
சரி.
வாய் தாயே அழுது புலம்பி ஆறா பெரிய நீ கைவிட்டு போட்டு வந்து நிக்குது.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? இன்னைக்கு அதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இந்த பாலத்து கற்பனை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
தாய் மொன முடியாது மீட்டு போடலாம் இரு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி,
புரிஞ்சுதா தாயி? இந்த ஆங்கார கருப்பை என்னைக்குமே பொய்யா எடுக்க மாட்டேனாயா. சிலதை உடைச்சு பேசுவேன், சிலதை மறைச்சு பேசுவேன்.
சரிங்க சாமி,
புரிஞ்சுதா?
சரிங்க.
இன்னைக்கு நீ அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்ட.
ஆமாங்க, ஆமாங்க,
அந்த ஏமாந்த பொழப்புக்கு விடை கொடுத்து எனக்கு சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி.
மொன முடியாத பாரு, கைப்பத்திரம் பாரு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு வர்ற வாரம் வந்து முறை செலுத்திட்டு போயிரு. மூணு அமாவாசை கெடுவு, மூணு அமாவாசைக்குள்ள அத்தனையும் கொடுத்துறேன். அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள சா நேர்னு முளைஞ்சிருக்குது.
சரிங்க.
கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க,
பத்து பணம் வந்தா இருபது பணம் தண்டா, ஓரியாட்டா தூரியாட்டா சிக்கல். புரிஞ்சுதா தாயி?
ஆமாங்க
சின்ன சிலதெல்லாம் இருக்குது, வெளியே உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன். நீட்டு சார்ஜ் கொடுத்துறனாயா வர்ற வார பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி போயிட்டு போய் இந்த தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரியுதா தாயி? என் தங்கத்தை தங்கமாவே வச்சிருந்தோம்.
சரி, வாங்க வாங்க.
ஆ.